அரசு ஊழியர் இலக்கிய பேரவையினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய ச. பாவாணன் அவர்கள் பேசுவார்.
வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் மற்றும் செயல்பாட்டாளருக்கான பொது மேடையாக ஒருமுகப்படுத்தி வரலாற்று அறிஞர், இலக்கிய ஆளுமை முனைவர் மாரிமுத்து அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தை தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர், ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற சகோதரர் பகலவன், ஒருங்கிணைப்பாளர்கள் ஜோதிமணி, ஆதிமொழி, பிரகாஷ், சகோதரர் குப்பன் உள்ளிட்ட தோழர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு வரலாற்று பேராசிரியர் அன்பு சகோதரர் மாரிமுத்து அவர்களுடைய நினைவுகளை ஏந்தி சிறப்பிக்க வருகை தந்திருக்கிற ஆளுமைகள் நிறைந்த சான்றோர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி அவர்களே, அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்களே, பனையூர் பாபா அவர்களே.